Cardiac implantable electronic device என்றால் என்ன?
கார்டியாக் இம்ப்லான்டபிள் எலக்ட்ரானிக் டிவைஸ்ன்றது ஒரு பெரிய vast spectrum of this thing. இது என்னென்னா, சிம்பிளாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இதுன்னா பேஸ்மேக்கர். மனிதனோட இதயம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மின் தூண்டல் மூலியமாக தான் இயங்குகிறது. அந்த மின் தூண்டல் வந்து ஐம்பதுலேருந்து நூறு முறை இயங்குகிறது. அது செயலிழக்கிறப்ப பல்ஸ் குறைய ஆரம்பிக்கிறது. பல்ஸ் குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஃபெட்டிக், டயர்ட்னஸ், தலை சுத்தல், மயக்கம் போட்டு திடீர் திடீர்னு விழுவாங்க. இப்போ நம்ம வந்து பல்ஸ் வந்து தேவையான அளவு எப்படி நம்ம ஒரு கரண்ட்டு போயிட்டால் நம்ம ஜென்ரேட்டர் மூலயமா இயங்குறோமோ அது மாதிரி நம்ம வந்து பேஸ்மேக்கர்ன்றது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்மால் டிவைஸ். அதை இம்ப்ளான்ட் பண்ணி அது மூலயமா ஹார்ட்டுக்கு ஒயர் மூலயமா கரண்ட்டு கொடுக்குறப்ப ஹார்ட் வந்து நிற்காமல் தடை இல்லாமல் அதே சீராக இயங்குகிறது. அதே ரே நம்ம என்ன சிக்ஸ்டியோ செவன்ட்டியோ வைக்கிறோம்னா அந்த ரேட்டில் இயங்குகிறது. அதில் அதுதான் வந்து பேஸ்மேக்கர். அதிலே வந்து அட்வான்ஸ்டாக வந்து ஐசிடின்னு சொல்கிற சில பேங்களுக்கு அதிவேகமாக வந்து சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து டீஃபிப்ரிலேட்டர், நம்ம வெளியே போனீங்கன்னா அரெஸ்ட் ஆனவங்களுக்கு ஷாக் கொடுத்து மசாஜ்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி டீஃபிப்ரிலேட்டர் இம்ப்ளான்ட் பண்ணலாம். ஸோ அந்த டீஃபிப்ரிலேட்டர் இம்ப்ளான்ட் பண்ணுவோம். இன்னொரு நான் சொன்ன மாதிரி மூணு வருஷம் மானிட்டரிங் பண்ணுறது கூட நம்மளுக்கு டிவைசஸ் இருக்குது. அதை இம்ப்ளான்ட் பண்ணி சில பேர்த்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை படபடப்பு வருது, என்னன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றப்ப அந்த டிவைஸ் இம்ப்ளான்ட் பண்ணி அது இசிஜி வந்து த்ரீ இயர்ஸ்க்கு ரெக்கார்ட் பண்ணும். அப்படின்றப்ப ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம எபிசோட்ஸ் வந்துச்சுன்னா அதை ரெக்கார்ட் பண்ண முடியும். சில பேர்த்துக்கு ஹார்ட் ஃபெயிலியர் மூலயமா பம்பிங் எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாயிரும். அவங்களுக்கு வந்து advanced pacemaker, triple chamber pacemaker அது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் போட்டு பம்பிங்கை பூஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி இதில் வந்து இந்த டிவைசஸில் பல வெரைட்டிஸ் இருக்குது. அது மனிதனோட இதயத்துக்கு தேவை தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை கருவியை அட்ஜஸ்ட் பண்ணி அதை ஒன்ஸ் ஒன்ஸ் பாடிக்குள்ளே போய் நம்ம வச்சுட்டாலும் நம்ம வெளியே இருந்து அதனால் நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். அதை கம்யூனிகேட் பண்ணி பீரியாடிக்காக அதை செக்கப் பண்ணி அது ஒழுங்காக வேலை செய்யுதா, அதில் எதுவும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, அதை அவர் ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யுதா அப்படின்றத நம்ம டியூன் பண்ணி அதை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது தான் இந்த டிவைஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுன்றத ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.